Nalaikku school open aaga poguthu. அதனால ஸ்கூலுக்கு வேண்டிய பேக், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நான், ரோஹித், ரியா மூணு பேரும் ஈரோடு போயிருந்தோம். பார்க் ரோடு ஃபுல்லாகவே பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கூட எடுக்க முடியல, அந்த அளவுக்கு ரஷ்ஷு. எப்படா வெளியே வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பேக் வாங்கினது, திங்ஸ் வாங்கினது எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்கு, இப்போதைக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கு. ஏன்னா அங்கே உள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு கூட்டம். வீட்டுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், வெஜிடபிள்ஸ் வாங்கியிருந்தேன். அது கூடவே கொஞ்சமாக மாம்பழம் வாங்கியிருந்தேன். மாம்பழ சீசன் முடிய போகுது இல்லைங்களா? ஸ்கூல் திங்ஸ் வாங்கினதும் போதும். குழந்தைங்க வந்து ரொம்பவே சந்தோஷமாக அந்த திங்ஸை எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னுமே நிறைய திங்ஸ் வாங்கணும், அது இன்னொரு நாள் வாங்கிக்கலான்ட்டு வந்துட்டோம். என்றைக்குமே லாஸ்ட் டே போய் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. இது எனக்கு ரொம்பவே ஒரு பெரிய அனுபவம். ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபஸ்ட் டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.